சென்னை தமிழ்நாடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் இந்த இரண்டாம் ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் திரு கிருஷ்ணன் ஐயா அவர்கள், பாரதிய ஜோதிட வித்யாபீடம் மற்றும் நிர்வாக அறங்காவலர் அவர்களுக்கும், மற்றும் திரு ரவிசங்கர் ராஜா ஐயா அவர்கள், Universal World Peace Divine Empire அவர்களுக்கும், மற்றும் சென்னை தமிழ்நாடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா we Rajadurai அவர்களுக்கும், துணைத் தலைவர் எம் ஆறுமுகம் அவர்களுக்கும், செயலாளர் கே சங்கர் அவர்களுக்கும், துணை செயலாளர் இ பாலச்சந்தர் அவர்களுக்கும், பொருளாளர் எஸ் சூசைராஜ் அவர்களுக்கும், மற்றும் இந்த ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள், இந்த விழாவிலே பங்கு கொண்ட ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா ராஜதுரை அவர்களை தொடர்பு கொண்ட பொழுது, ஐயா இந்த திதியை பற்றி நீங்கள் பேசலாம் அப்படி என்று ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தார். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அவருக்கு மீண்டும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். நாம் இப்பொழுது நாம் பஞ்சாங்கம் என்று சொன்னால் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த 5 அங்கங்களும் முக்கியமானதுதான். இதை வைத்துத்தான் நாம் ஜோதிடத்திலே நாம் வரக்கூடிய ஜாதகர்களின் ஜாதகத்திற்கான பலன்களை கூறிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்திலே நமது முன்னோர்களும் ஆன்றோர்களும் ஜோதிட பிதாமகர்களும் திதியை பிடித்தால் விதியை மாற்றலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த திதி என்கின்ற சொல் என்பதே இது வடமொழி சொல். அதற்கு தமிழில் தூரம் என்பது பொருளாகும். அப்பொழுது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இந்த இடைப்பட்ட தூரம்தான் திதி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ வளர்பிறை 15 திதி, தேய்பிறை 15 திதி, இந்த 360 பாகைகள் கொண்ட இந்த நீள்வட்ட சுற்றுவட்ட பாதையை ஒவ்வொரு திதிக்கும் 12 பாகை வீதம் 30 திதிகளுக்கு வளர்பிறை 15, தேய்பிறை 15 என்கின்ற 12 பாகை வீதம் 360 பாகையாக வகுத்து கொடுத்திருக்கிறார்கள்.
அப்புறம் திதியின் முக்கியத்துவம் என்ன? இந்த திதி என்பது நம்முடைய ஒளி கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன். சூரியன் என்பது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், உயிர்காரகன் என்று நாம் சூரியனை அழைக்கிறோம். சந்திரனை வாக்குக்காரகன், மனக்காரகன், உடல்காரகன் என்று அழைக்கிறோம். அப்பொழுது சந்திரன் என்பது வழி கர்மா, சூரியன் என்பது தந்தை வழி கர்மா. அப்பொழுது ஒவ்வொரு பிறப்பெடுக்கும் ஒரு ஆத்மாவும் தன்னுடைய தந்தை வழி கர்மா, தாய் வழி கர்மா, இந்த இரண்டும் இணைவு பெற்றே ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த பூமியிலே பிறப்பெடுக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அவருடைய பிராரப்த கர்மா, சுய கர்மா, இத்தனையும் இணைந்துதான் இந்த திதியானது இந்த திதியிலே இந்த ஜீவன் பிறக்கப்பட வேண்டும் என்று இந்த பிரபஞ்சம் முடிவு செய்து ஒவ்வொரு ஆத்மாவும் பிறக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு திதிக்கும் திதி சூரிய வீடுகள் இருக்கின்றன. பிரதமை என்று எடுத்துக்கொண்டால் துலாம் மகரம், திருதியை தனுசு மீனம், திருதியை சிம்மம் மகரம், சதுர்த்தி ரிஷபம் கும்பம், பஞ்சமி மிதுனம் கன்னி. இப்படி நாம் 14 திதிகளுக்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் ஆச்சாரிய பெருமக்கள் திதி சூரிய ராசி வீடுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் பலன்களை சொல்லுகிற பொழுது நாம் லக்னத்தை வைத்து பலன் சொல்கிறோம், ராசியை வைத்து பலன் சொல்கிறோம், கழித்து கண்ட லக்னத்தை வைத்து பலன் சொல்கிறோம், கிரகங்கள் கொண்ட ஆதிபத்தியத்தை அவர்கள் அதிகாரம் வாங்கிய ஆதிபத்திய ராசி வீடுகள், நட்சத்திர சாரத்தை வைத்தெல்லாம் நாம் பலன் கூறுகிறோம். ஆனால் தற்காலகட்டத்திலே திதியை அவ்வளவாக முக்கியத்துவமாக நாம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதுதான் உண்மையான செய்தியாகும். ஆனால் இந்த திதியின் முக்கியத்துவத்தை எடுத்துக் கொள்வதற்கு நாம் முன்னோர்கள் பல முறைகளை வகுத்து கொடுக்கிறார்கள். அது தமிழ் மாதங்களிலே ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு திதியை வைத்து நாம் சில பண்டிகைகளையும் நாம் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது ஸ்ரீராமநவமி இப்ப வரப்போற ஸ்ரீராமநவமி கோகுலாஷ்டமி கும்பிடுறோம், ரத சப்தமி கும்பிடுறோம், கருட பஞ்சமி கும்பிடுறோம், நாக பஞ்சமி கும்பிடுறோம், நாராயண அமாவாசை கும்பிடுறோம், சித்ரா பௌர்ணமி கும்பிடுறோம். இப்படி இந்த திதியின் முக்கியத்துவத்தை ஒவ்வொரு மாதத்திலே வகுத்து கொடுத்து எப்படி வழிபட வேண்டும், அதற்கான வழிமுறை என்ன, அதனுடைய சூட்சுமம் என்னெல்லாம் அவர் வகுத்து கொடுத்திருக்கிறார். இப்பொழுது உதாரணத்துக்கு வருவோம். ஏனென்றால் நமக்கு கொடுத்த மதிப்பெண் என்பது கால அளவு மிக குறைந்த அளவு என்பதால் முக்கியமான கட்டத்திற்கு வந்துவிடும். அப்பொழுது இந்த திதி சூன்யம் அடைந்த ராசி வீடுகளால் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கப் போகும் பலன் என்ன? திதி சூன்யம் அடைந்த கிரகம் எந்த ராசி வீடுகளில் அமர்ந்தால் அவருடைய சுப அசுப பலன்கள் என்ன என்பதை நாம் ஜாதக பலனோடு சேர்த்து கொடுத்தால் 100% அந்த ஜாதகத்திற்கு உண்டான நாம் வரைமுறைகளை ஒரு தெளிவான தீர்வை வந்து கொடுக்கலாம். இந்த திதி சூன்யம் அடைந்த ராசி வீடுகள் ஒரு சப்தமி திதியில் பிறந்துவிட்டார் என்று சொன்னால் அவருக்கு கடகம், தனுசு, திதிசூன்ய ராசிகளாக ஆகின்றன. அப்ப இந்த திதிசூன்யத்தின் அதிபதிகள் எந்த பாவத்தில் இருந்தால் நன்மையை செய்வார்கள், எந்த பாவத்தில் அமர்ந்தால் அவர்கள் அசுப யோகத்தை தரப்போகிறார்கள், எந்த நட்சத்திர சாரம் பெற்றால் அவர்கள் சுப அசுப சேர்த்து தருவார்கள் என்கிற விதிகளை நமது ஆற்றோர் மகரிஷிகள், யோகிகள் யாரும் வந்து கொடுத்திருக்கிறார். அந்த வகையிலே இப்பொழுது உதாரணத்துக்கு சப்தமி திதியை வைத்துக்கொள்வோம். இப்ப சப்தமி திதினா வந்து கடக, தனுசு, திதி சூன்யம் அடைந்த வீடு. அப்ப கடகத்தின் அதிபதி சந்திரன், தனுசின் அதிபதி குரு பகவான். அப்போ எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் அவருக்கான சுப அசுப பலனை எப்படி தரப்போகிறார்கள்? பொதுவாக திதி சூன்ய அதிபதிகள் கேந்திர கோண வீடுகளிலே அமர்ந்து விட்டால் நிச்சயமாக அவருடைய தசா புத்தி அந்தரம் சூட்சும பிராண காலங்களிலேனும் மற்றும் சந்திரன் இந்த திதி சூன்ய அதிபதிகளுடைய நட்சத்திரத்திலே கோச்சாரத்திலே பயணப்படக்கூடிய காலங்களிலும் அந்த பாவத்திற்கேற்றவாறு அந்த பாவத்தின் அதிகாரம் என்ன, அந்த லக்னத்திற்கு எத்தனையாவது பாவமாக வருகிறது, அந்த பாவத்தினுடைய புள்ளி உயிர் காரகத்துவமா பொருள் காரகத்துவமா, அப்பொழுது எந்த வகையிலே அந்த ஜாதகருக்கு சுப அசுப பலன்களை தரப்போம். ஒரு திதிசூன்யம் அடைந்த கிரகம் கேந்திர திரிகோணங்களிலே இருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு நன்மை செய்ய முடியாது. அது உயிர் காரகத்துவமா பொருள் காரகத்துவமா என்ற தன்மையிலே அந்தந்த தசாபுத்தி கோச்சார அடிப்படையிலே அவருக்கான அந்த பாதிப்பை தரும். அப்போ ஒரு திதிசூன்யம் அடைந்த கிரகம் எந்த பாவத்திலே இருந்தால் யோக பலனை தரும். இப்ப மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 8, 12 இந்த ஸ்தானங்களிலே திதி சூன்யம் அடைந்த கிரகம் ஒரு மகர லக்னம் எடுத்துப்போம். சப்தமி திதி ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்ப மகர லக்னத்துக்கு 3, 12 அதிபதியான குரு பகவான் திதி சூன்யம் அடைந்த கிரகமாக இருக்கிறார். இப்ப திதி சூன்யம் அடைந்த இந்த குரு பகவான் சப்தமஸ்தானமான கடகத்திலே உச்சம் பெற்று இருந்தாலும் அவர் திதி சூன்யம் அடைந்த அவயோக பலத்தை செய்வார். அப்ப 3, 6, 8, 12ஆம் வீட்டிலே அவர் அமர்ந்து விட்டால் அவர் நிச்சயமாக அவயோக பலனை செய்ய போவதில்லை, ஓரளவுக்கு நன்மையான பலன்களை செய்ய போகிறார். அப்ப இது சந்திரன் இப்ப கடக மகர லக்னம் கடக ராசிக்கே வச்சுப்போம். இப்ப சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம் பூசம் ஆகி ஏதோ நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறார், அது கடக ராசி வீட்டிலே இருக்கிறாருன்னு சொன்னா அப்ப எந்த மாதிரி பலனை தருவார்? அவயோக பலனை தான் தருவார். ஏன்னா கேந்திரத்தில் இருக்கார் இல்லைங்களா? அப்போ ஒரு திதி சூன்யம் அடைந்த கிரகம் 3, 3, 6, 8, 12ஆம் வீடுகளிலே இருந்தால் சுப பலன்களை தரப்போகிறார். ஏன்னா இது வெறும் நம்ம வந்து நூலகங்களோட படிச்சிருக்கிறோம், பல குருமார்களிடம் நாம் படித்திருக்கிறோம், பல நூல்களை ஆராய்ச்சி செய்திருக்கிறோம், நம்மிலே வரக்கூடிய ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே ஒரு திதி சூன்யம் அடைந்த கிரகத்தினுடைய பாவங்கள் ராசி வீடுகள், திதி சூன்ய கிரகம் அமர்ந்த வீடுகள் நிச்சயமாக சுப அசுப பலன்களை அவர்கள் பெற்ற அதிகாரத்தை பொறுத்து செய்கிறார்கள். அப்போ திதி சூன்யம் அடைந்த கிரகம் அவருடைய ராசி வீடுகளில் 12 ராசி வீடுகளில் வக்கிரம் பெற்றோ, அஸ்தங்கரம் பெற்றோ, மறைவுஸ்தானங்களான 3, 6, 8, 12ஆம் வீடுகளிலே அமர்ந்து விட்டால் நிச்சயமாக ஜாதகருக்கு யோக பலனைத்தான் செய்யும். கோச்சாரத்திலே அவர்கள் ஜனன ஜாதகத்திலே திதி சூன்யம் அடைந்த கிரகத்தின் அது எந்த கிரகமாக இருந்தாலும் இருக்கட்டும், அந்த கிரகத்தை வந்து சுப கோள்களாக குரு பகவானோ, சுக்கிர பகவானோ, புதன் பகவானோ கோச்சாரத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது, சமாகமம் ஆகும் பொழுது அந்த காலகட்டத்திலே அதற்குரிய நன்மைகளை வந்து செய்கிறார். நம்ம கிட்ட ஒரு ஜாதகங்களோட ஜாதகம் இந்த மகர லக்னத்தோ கும்ப லக்னமோ வச்சு வந்து பாத்தீங்கன்னா சப்தமி திதியில பிறந்தவங்களுடைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணுவோம். அது பாத்தீங்கன்னா ஒரு மகர லக்ன ஜாதகம் அவர் சப்தமி திதியில பிறந்துட்டாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடகம் தனுசு பாத்தீங்கன்னா திதி சூன்யம் அடைந்த வீடு. அவருக்கு குரு பகவான் சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா சப்தம ஸ்தானத்தினால கடக ராசியிலேயே புனர்பூச நட்சத்திரம் அதிகாரம் பெற்று அந்த ராபிட் கன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் 3.18 பாதையில் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், 3.2 வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருந்தார். அப்ப பொதுவாக ஜாதகத்தை பார்க்கணும்னா என்ன சொல்லுவோம்? மகர லக்னம் 3, 12 அதிபதியான குரு பகவான் உச்சம் பெற்று அவர் சப்தம ஸ்தானத்திலே இருந்து லக்னத்தை பார்ப்பதால் அப்போ எந்த எழுத்து ஆற்றல், செயல், எழுத்துப்பணி, அவருடைய தைரியம், வீரியம், இது 12ஆம் பாவத்தை வந்து சம்பந்தப்படுவதால் சுபக்கோளான அவருடைய பார்வை லக்னத்திலே இருப்பதால் வந்து அவர் வெளிநாடு போகலாம், எழுத்து பணியில சிறந்து விளங்கலாம், தொலைத்தொடர்பு துறையில பெருசா இருக்கலாம், அவருடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், சகோதரர்கள் பெரிய செல்வம் பெற்றவர்களா இருப்பாங்க, மனைவி யோகமானவர்களா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம் இந்த பலனை பார்த்து. ஆனால் திதி சூன்யம் அடைந்த கிரகம் குரு பகவான் அவர் பெற்ற சாரம் சுயசாரம் பெற்று இருக்கிறார். கடக ராசி, கடகமும் திதி சூன்யம், சந்திரனும் புனர்பூசம் சாரம் பெற்றுதான் இருக்கிறார். அப்ப எந்த மாதிரி பலனை இப்போ வந்து ஜாதகத்துக்கு தரப்போறாங்க?
கல்யாணமாகி அவர் கர்மங்களை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற விதி வந்து அவர் ஜாதகத்தில் வந்து இருக்கிறது. அவர் எப்படிப்பட்ட மனைவி அமைவார்? திருமணம் ஒன்றுதான், கல்யாணம் முடிந்த உடனே அவருடைய மனைவி குரு பகவான் அவயோகத்தை செய்கிறார். நல்ல குண்டு பூசணிக்காய் மாதிரி தப்பா வச்சுக்காதீங்க. குரு பகவான் தனக்காரகன், பெரும் தனக்காரகன், நிதிக்காரகன், ரத்தத்திற்கு காரகன், இதயத்திற்கு காரகன். நம்முடைய உடற்கூறு பகுதியிலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சுரபிகளுக்கும் காரகன், இன்டெஸ்டைன் என்று சொல்லக்கூடிய லார்ஜ் இன்டெஸ்டைன்கள், ஸ்மால் இன்டெஸ்டைன், உடற்பகுதிக்கு சொந்தக்காரர்கள். அப்ப எப்படிப்பட்ட மனைவி அவர் கொடுத்தாங்க? நல்ல குண்டா முழுமுழு அவர் மனைவி. அங்க ஏழாம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட இருக்காரு. சந்திரனோட திரிசூன்யம் அடைந்துதான் இருக்கிறாரு. அப்போ மன அளவிலே அவருடைய மனைவி எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், ஒருவர் சொல்லி அவர் வந்து ஒரு செயலை செய்பவராக இருக்கிறார் தவிர சுய எண்ணமோ சுய முயற்சியோ அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அது இல்லை. தைராய்டு பிரச்சனை அவருடைய மனைவி இருக்கிறது. நண்பர்களிடம் இவர் ஒத்துப்போவதில்லை, நண்பர்களிடம் உதவி கேட்டால் பணம் கிடைப்பதில்லை. அப்ப திருமணம் முடிந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து அந்த ஜாதகத்துக்கு தந்தது. நம்ம ஜென்ரலா பார்ப்போம், கேந்திர திரிகோணங்களிலே சுபக்கிரகங்கள் இருக்கப்படும் பொழுது அவருடைய தசாபுத்தி அந்த சூட்சும புராண காலத்திலேயும் கோச்சார சஞ்சார காலங்களிலும் வந்து அளப்பரிய நன்மைகள் செய்யப்படுகிறது. ஆனால் திதி சூன்யம் அடைந்த கிரகம் அவருடைய செயல்பாட்டை வேறு விதமாக கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கும்பலக்ன ஜாதகர் அவரை பார்த்தீங்கன்னா சப்தமி திதியில பிறந்தவர்கள். இதெல்லாம் வந்து நம்மளுடைய நம்மிடையே வரக்கூடிய ஜாதகங்களை ரொம்ப நுட்பமாக ஆராய்ச்சி செய்ததன் விளைவாக ஒவ்வொரு திதிக்கான பலனும் இருக்கு. அது அப்புறம் சொல்றேன். இவரும் சப்தமி திதியில பிறந்தவர், இவருக்கு கடகம் தனுசு வந்து பாத்தீங்கன்னா திதி சூன்யம் அடைந்த கிரகங்கள். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்ப லக்னம் மீன ராசிலேயே தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தனஸ்தானம் ஜீவனஸ்தானத்திலேயே குரு பகவான் வந்து ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாவத்து உச்சின்னு வந்து சொல்லுவோம். சித்திரை இரண்டாம் பாதத்தை பாதாளம் சொல்லுவோம், ரேவதி 4 உச்சின்னு சொல்லுவோம். அப்ப ரேவதி நாளிலே ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு நன்மையான பலனைத்தானே செய்ய வேண்டும், பொருளாதாரத்திலே உச்சநிலையை தானே செய்ய வேண்டும். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி ரூபாய் சொத்தை வந்து இழந்துட்டு கடைசியா வந்து நம்ம கிட்ட வந்தார். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து தருகிறது. குரு பகவான் ரெண்டாம் வீட்டிலே இருக்காரு. அவர் கும்பலக்னம், அவர் கடகராசி தான். அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ரோகம், கடன், எதிரி, பகை, வழக்கு, சத்ரு, ஜெயம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் பாவத்திலேயே வந்து சந்திர பகவான் இருக்கிறார். திதி சூன்யம் அடைந்த கிரகம். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா கடன் கிடையாது, பகை கிடையாது, வழக்கு கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா அது நீர் தத்துவ வீடு. கடகம் என்பது நீர் தத்துவ வீடு. அந்த நீர் தத்துவ வீட்டிலே எந்த மாதிரி தன்மை வந்து அந்த ஜாதகருக்கு வழங்கியது, அது வந்து ஆயில்ய நட்சத்திரத்துல தேவனுடைய சாரம் பெற்று இருந்தா.
பஞ்சமாதிபதி அட்டமாதிபதி சாரம் பெற்று இந்த சந்திர பகவான் அங்கே இருந்ததும் அந்த அதிகாரப்படி வேலை செய்தாலும் பாதிப்பை அவ்வளவாக அவருக்கு தரவில்லை. அப்போ தன்னுடைய இந்த திதி என்பது தாய் வழி கர்மாவும் தந்தை வழி கர்மாவும் சூரியனும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட இந்த தூரத்திலே பஞ்சாதி கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய அதிர்வலைகளையும் குணகாரங்களையும் கோட்பாடுகளையும் இந்த ஒளி கிரகங்கள் வாங்கி இந்த பூமி பந்திலே பாய்ச்சப்பட்டு ஒரு ஆன்மா பிறப்பெடுக்கிறது என்று சொன்னால், இந்த தாயிற்கும் தந்தையிற்கும் அவர்கள் முன்னோர் வழியிலே செய்த பாவ புண்ணிய அடிப்படையிலே கர்ம வினையோடு இந்த ஜீவன் வந்து பிறப்பெடுக்கிறது. அப்போ இந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தந்தை வழி கர்மாவை எப்ப அனுபவிக்க போகுது, தாய் வழி கர்மாவை எப்ப அனுபவிக்க போகுது அப்படின்னா, இந்த திதி சூன்யம் அடைந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் ஒவ்வொரு தசையிலையும் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய புத்தி வரும், அந்தரம் வரும். கோச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ராசியிலேயோ லக்னத்திலோ இல்ல பஞ்சமஸ்தானத்திலேயோ பாக்கியஸ்தானத்திலேயோ யோகாதிபத்தியம் கிரகத்தினுடைய தன்மைகளிலேயோ கோச்சாரத்திலே வந்து திதி சூன்ய கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சுப அசுப யோகங்களை வந்து இவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதனால் என்னுடைய தாழ்மையான கருத்து, அடியேன் நான் இன்னும் மாணவன் தான். இங்கே ஜோதிட பிதாமகர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள், அவருடைய ஆசீர்வாதம் எல்லாம் தேவை. இன்னும் நாம் இந்த பிரபஞ்சத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜாதகமும் ஒரு புதுமைதான், ஒவ்வொரு ஜாதகமும் ஒரு புதுமைதான். ஒரு ஜாதகத்தை போன்ற ஒரு ஜாதகம் இருப்பதே இல்லை. அப்படி ஒரு பலன் எடுக்கப்படும் பொழுது திதி சூன்ய ராசி வீடுகளும் திதி சூன்ய அதிபதிகளும் அவர்கள் பெற்ற அதிகாரங்களை நீங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும், அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அந்த ஆராய்ச்சியின் முடிவிலே ஏற்படக்கூடிய தீர்வுகளை நாம் நம்மிடையே வரக்கூடிய அந்த ஜாதகங்களுக்கு எடுத்துரைக்கப்படும் பொழுது அவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆமையா, நீங்கள் சொல்வது உண்மைதான், இந்த பாவம் எனக்கு வேலை செய்யல, மகர லக்னம் சப்தமி திதியில பிறந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாவமும் அவருக்கு 12ஆம் பாவமும் வேலை செய்யல. கும்ப லக்னம் அவருக்கு 2ஆம் பாவமும் 6ஆம் பாவமும் வேலை செய்யல. அப்படி இந்த திதி சூன்ய ராசி வீடுகளும் அவருடைய அதிபதிகளும் பெற்ற அதிகாரங்களை பொறுத்து நாம் பலன்களை எடுத்து கூற வேண்டும் என்பதை எத்தனையோ ஆச்சாரிய பெருமக்கள், மகரிஷிகள், யோகிகள், ஞானிகள் எல்லோரும் கூறினாலும் இந்த சபையிலே எனக்கும் பேச வாய்ப்பளித்த அளவில் நானும் கூறுகிறேன். இந்த திதியை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். எவ்வளவு பேர் ஆராய்ச்சி செய்திருந்தாலும் நம்முடைய 1864ஆம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியிலே தமிழ் பேராசிரியராக இருந்த முனுசாமி செட்டியார் அவர்கள் அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். திதியை பற்றி ஆராய்ச்சி செய்து ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். மிக சிறப்பான புத்தகம். இதை பற்றி இன்னும் ஆராய்ச்சிகள் வர வேண்டும். ஏன்னு சொன்னா கர்மிக் பிளானட்ஸ் அப்படின்னாவே நம்ம சனி, ராகு, கேது இவர்கள் பெற்ற அதிகாரங்கள், அதனால் இவர் என்ன கர்ம வினையை கோட்பாட்டு தத்துவத்தோடு பிறப்பெடுத்திருக்கிறார், என்ன அந்த பலன்களை அனுபவிக்கப் போகிறார் என்று மட்டுமே நாம் எடுத்துக்கொள்வோம். திதி என்பது தந்தை வழி கர்மா, தாய் வழி கர்மா. உதாரணத்துக்கு ஒருத்தன் வறுமை நிலையில பிறந்துட்டான், அவனுக்கு திதி சூன்ய அதிபதி கேந்திரத்துல இருந்து தசாவை நடத்துது அப்படின்னு சொன்னா அவன் பிறந்ததே வறுமை என்று சொன்னால் அவன் ஜீவனத்துக்கு கஷ்டப்படுவான். ஒரு பணக்காரனுக்கு திதி சூன்ய அதிபதிகள் கேந்திர கோணத்தில் இருந்து தசையை வந்து நடந்தது அப்படின்னு சொன்னா அந்த பணக்காரனுக்கு அவனுடைய வாழ்க்கை தன்மையை ஒட்டி வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் குபேரனாக இருப்பவன் குப்பை மேட்டுக்கு வந்து விடுவான், குப்பை மேட்டிலே இருப்பவன் குபேரனாகி விடுவான் என்றதெல்லாம் கிடையாது. அவரவர்கள் வாழ்க்கை முறையிலே அவரவர்கள் சங்கடங்களையும் தடைகளையும் தாமதங்களையும் சச்சரவுகளையும் சந்திக்க செய்வதே இந்த திதியினுடைய அமைப்பு தன்மை என்பதை நமது முன்னோர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாமும் தினசரி வாழ்க்கையிலே நம்முடைய ஜாதகத்திலே அதை அலசி ஆராயப்படும் பொழுது இந்த தன்மைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம்.
சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை மாலை அணிவித்து எல்லாருக்கும்.
பொதுவா வந்து ஒரு 2-3 திதி மட்டும் வந்து நம்ம சொல்லுவோம். இப்போ எல்லாத்துக்குமே விவாகமா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், ஒரு கும்பாபிஷேகமா இருக்கட்டும், கிரகப்பிரவேசமா இருக்கட்டும், ஒரு வித்யாரம்பமா இருக்கட்டும், ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஸ்தாபனமா இருக்கட்டும், இல்ல ஒரு நம்ம விவசாயத்திற்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் குறிச்சு என்னைக்கு இது பண்ணா ஒரு நல்ல வந்து விளைச்சல் கிடைக்கும் அப்படின்றதா இருக்கட்டும், இத்தனைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாள் நட்சத்திரம் பார்த்தாலும் அந்த திதிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதனால்தான் வந்து ஜோதிடர்களாகிய நமக்கும் எல்லோருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சதுர்தசி திதி, தேய்பிறை சதுர்தசி திதி, பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வந்து சதாசிவத்தை சாஷ்டாங்கமா நீங்க எல்லாம் வணங்கிட்டீங்கன்னா போதும். ஜோதிடர்களுக்கு குறிப்பா சொல்றாங்க பிரதோஷ வழிபாடு வந்து முக்கியம். ஏன்னா வந்து குருவும் புதனும் இல்லைன்னா ஜோதிடம் இல்லை. அப்போ இந்த குரு பகவானும் சதுர்தசி திதினாவே என்ன, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், நாம திதி சூன்யம் அடைந்த வீடு. அப்ப அந்த நாள்ல நாம போயிட்டு வந்து சதாசிவத்தை சாஷ்டாங்கமா வணங்குறதுனால வந்து பாத்தீங்கன்னா மென்மேலும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமும் இன்று யோகிகளும் ஞானிகளும் ரிஷிகளும் அருவமாக இன்றைய நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆற்றலும் அவருடைய அனுகிரகமும் நம்மளுக்கு நிச்சயமா கிடைக்கும். வந்து பிரதோஷ வழிபாடு வந்து பண்ண சொல்றோம்.
ஒரு சிம்பிளா ஒரு 2 திதியை மட்டும் சொல்றேன், எப்படிப்பட்ட குணம் படைத்தவர்கள் என்பது. கொடுக்கப்பட்ட கால அளவு ரொம்ப கம்மின்றதுனால சொல்றேன். நீங்க ஏகாதசி உங்களிடையே வரக்கூடிய ஜாதகத்தில் ஏகாதசி திதியில வந்து யாராவது பிறந்திருக்காங்கன்னா நல்லா கவனிங்க. இந்த ஏகாதசி திதியில வந்து ஒருத்தர் பிறந்துட்டாருன்னே பாத்தீங்கன்னா நல்ல செல்வ வளம் உள்ள குடும்பத்துல தான் பிறந்திருப்பாரு. அப்படி இல்லைன்னா உழைப்பால் உயர்ந்தவரா இருப்பாரு, கொஞ்சம் பணக்காரரா இருப்பாரு, செல்வந்தரா இருப்பார், எல்லாம் இருப்பார். ஆனா ஒவ்வொரு காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவரை ஏமாற்றிக் கொண்டே இருப்பார், எளிதில் ஏமாந்து விடுவார். ஏகாதசி திதியினுடைய திதி சூன்ய ராசி வீடுகள் என்று பார்த்தால் தனுசு மீனம். அப்ப இந்த தனுசு மீனம் குரு பகவான் திதி சூன்யம் அடைந்த காரணத்தினால் வந்து பாத்தீங்கன்னா அவர் ராசி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்துல வந்து கேந்திர கோணத்தில் இருந்தாலும் இல்ல 3, 6, 8, 12 எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் இந்த தன்மையை வந்து அந்த ஜாதகம் வந்து தராங்க. இது ஆராய்ச்சி சொல்லுது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை ஏமாத்திக்கிட்டே இருப்பார். கொழுப்பு கட்டிகள் அவர் உடலில் ஏதாவது ஒரு மூலையிலே வந்து தோன்றி மறையும். அதற்கான ரண அறுவை சிகிச்சையை வந்து அவர் கட்டாயம் வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி திதியில வந்து ஒருத்தர் பிறந்துட்டார், அஷ்டமி திதியில ஒருத்தர் பிறந்துட்டார் அப்படின்னா இந்த அஷ்டமி திதியில பிறந்துட்டாலே வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் கன்னி திதி சூன்யம் அடைந்த வீடு. அப்ப இந்த புதன் பகவான் அப்படின்னாலே சந்திர பகவானை நாம் மனோகாரகன், மாத்திருக்காரகன், உடல்காரகன் என்று சொன்னாலும் இந்த புதன் என்பவன் கணக்கன், அவன் எளிதில் வளைந்து நெளிந்து எல்லோருடன் ஒன்றி போகக்கூடிய தன்மையுள்ளவன், பேச்சாற்றலை கொடுப்பவன், எழுத்தாற்றலை கொடுப்பவன், ஜோதிடத்தை கொடுப்பவன், அவன் தான் ஜோதிடன் இந்த புதன் பகவான். அப்போ இந்த அட்டமி திதியில பிறந்தவனுக்கு எப்படிப்பட்ட மனமாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொன்னா பார்க்கறதுக்கெல்லாம் ஆசைப்படுவான். எதை பார்த்தாலும் ஒரு பொருள் நல்லா இருந்தா, ச்சே நம்ம அடைஞ்சிடலாம்ல, அருமையா இருக்குப்பா இந்த காரு, இதை வாங்கிடணும் அப்படின்னு. ஒரு வீட்டை பார்த்தா நல்ல அழகான வீடா இருக்கா, இதை வாங்கிடணும். இப்படி ஆசைப்பட்டு கொண்டே அவஸ்தைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது அட்டமி திதியில் பிறந்த நான் பொருளை மட்டும் சொல்கிறேன், உயிரை சொல்லவில்லை. ஒரு நீங்கள்லாம் தப்பா நினைச்சீங்கன்னா சொல்றேன். ஒரு வாலிப வயது பையன் அட்டமி திதியில பிறந்துட்டான் அப்படின்னு சொன்னா பார்க்கிற பெண்களை எல்லாம் ஆசைப்படுவான். இவள் காதலியாக கிடைத்தால் நல்லா இருக்காதா, கல்யாணம் பண்ணிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆசையை வந்து கொடுத்தே இருக்கும். இதே பஞ்சமி திதியில வந்து பிறந்துட்டா வந்து பாத்தீங்கன்னா அவன் அந்த சாஸ்திர ஒழுக்கத்தோடு வாழ்கின்ற ஒருவனாக இருப்பான். எப்படி ஒவ்வொரு திதியும் வளர்பிறை தேய்பிறை திதியாக இருந்தாலும் இந்த திதி சூன்ய ராசி வீடுகள் ஒவ்வொரு குணபாடங்களை மாறுபட்டு மாறுபட்டு தருகிறது. இதனால் இந்த திதி சூன்யம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி ஜோதிடத்திலே. அடியேனும் இந்த கடற்கரை மணப்பரப்புகளிலே இருக்கக்கூடிய அந்த மணல் துகள்களில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மணல் துகளிலே ஒரு மணல் துகளுக்கு அதனுடைய 1000 அணுக்களிலே ஒரு அணுவாக இருந்து நான் இந்த திதி பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால் உங்களிடையே வரக்கூடிய ஜாதகர்களின் ஜாதகத்தில் திதியை எடுத்துக்கொண்டு அவர்கள் தாய் தந்தை வழி கர்மா என்ன என்பதை நீங்கள் எளிதாக கண்டுபிடிக்கலாம். எந்த பாவம் அவருக்கு கிடைக்கப் போவது இல்லை, எந்த காரகத்துவங்கள் அவருக்கு வேலை செய்ய போவதில்லை, எதற்கு போராடப் போகிறார், எந்த காலகட்டத்திலே இதை அனுபவிக்கப் போகிறார் என்பதையெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பலன் கூற வேண்டும் என்று சொல்லி இதை வாய்ப்பு நல்கிய சென்னை ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.